பதினஞ்சாம் தேதி Salem வரப்போகிறேன். கோல்டு தான் மேக்ஸிமம் கெயின் இந்த வருஷத்தில் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. போன அஞ்சு வருஷத்தில் கோல்டு தான் நிறைய சம்பாதிச்சு கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா இல்லையாங்கிறத ஃபிஃப்டீன்த்து பார்க்கலாம். நான் உண்மை இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்குது, சீக்கிரமாக ஃபில் ஆகிட்டு இருக்குது. உங்களை Salem த்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் கார்த்தால கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பி இப்போ டேர்ன் அரவுண்ட் ஆகி பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி ஆக்சுவலாக ஸ்டாக் ஆஃப் the டே வந்து Spandana Sphoorty பத்து பர்சன்ட் அப்பில் இருக்குது. வெங்கடேஷுங்கிறவர் வந்து ஹெச்டிஎஃப்சிலேருந்து ஹெச்டிஎஃப்சியோட மைக்ரோ ஃபைனான்ஸ் டிவிஷனை ஹெட் பண்ணிட்டு இருந்தவர் ஸ்பண்டானா ஸ்பூர்த்திக்கு வந்தது. மார்க்கெட் ஒரு ஓட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு. Long way to go, but இது முதல் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதில் நிறைய டாப் மேனேஜ்மெண்ட் ரிசைன் பண்ணது, ஹேண்டில் பண்ணது, இந்த ரெஸ்ட் ஆஃப் the staff அதை ஹேண்டில் பண்ணது, கேதாரா கேபிட்டல் சும்மா இருந்தது, எல்லாமே இதில் முடிஞ்சிடுச்சு. ஸோ இது அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக போகிறாங்க. நேற்று நூறுரூவா தங்கம் விலை இறங்கிட்டு இன்றைக்கி இரநூறுவா தங்கம் விலை ஏறி இருக்குது. ஸோ லெவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு போயிடுச்சு டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு. வெள்ளி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. பட் திரும்பி விற்கிற விலையை பாருங்கள், விற்கிற விலை ஒம்பது ரூபாய் ஏறி இருக்கும், நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கினா விற்கிறதுக்கும் ஒரு முப்பதாயிரரூபா கேப் இருக்கும்னு மார்க்கெட்டில் சொல்கிறாங்க. அந்த முப்பதாயிரரூபா கேப் உங்களுக்கு ஓகேன்னா ஓகே. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா உங்களால் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்க முடியும். நீங்கள் அதே வெள்ளியை வந்து வாங்கினீங்கன்னா மேக்கிங் சார்ஜஸே உங்களுக்கு பத்து பர்சன்ட் கிட்ட வந்துடும். ஸோ வெள்ளி பாராக வாங்கினீங்கன்னா முப்பதாயிரரூபா நஷ்டம். வெள்ளியை வந்து சாமானாக வாங்கினீங்கன்னா மேக்கிங் சார்ஜஸ் பத்து பர்சன்ட் அப்பு. ஸோ இன்றைக்கி இதுதான் முதல் பிரேக்கிங் நியூஸு. அப்புறம் வந்து ட்ரம்ப்பு கையெழுத்து போட்டார். எதில் கையெழுத்து போட்டிருக்கிறாரு? கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் பில்லில் கையெழுத்து போட்டார். அதனால் அமெரிக்காவில் ஷட் டவுன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துருக்கலாம். ஸோ இப்போ அடுத்தது அமெரிக்காவில் நீங்கள் பார்க்க வேண்டியது, ஃபெட்ரல் ரிசர்வில் இன்னொரு அட்லாண்டா கவர்னர் ரிசைன் பண்ணிட்டார். அதனால் அந்த சீட்டை ஃபில் பண்ணுறது நார்மலாக வந்து என்ன ஆகும்னா, அந்த கவர்னர் அந்த பேங்க்கே வந்து சூஸ் பண்ணி ஒரு ஆள் அனுப்புவாங்க. ஃபெட்ரல் ரிசர்வ் அது உண்டா இல்லையான்னு சொல்லலாம். இந்த பர்டிகுலர் டைப் ஆஃப் பர்சனை வந்து ட்ரம்ப் அப்பாயிண்ட் பண்ண முடியாது. அதனால் ட்ரம்ப்பால் இதில் கை வைக்க முடியாது. இவருக்கு பதிலாக இன்னொரு பிரசிடெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் பிப்ரவரி எண்டில் தான் போவேங்கிறார். பிப்ரவரி எண்டுக்குள்ளே வந்து இன்னும் ஒரு ரெண்டு மீட்டிங் முடிஞ்சிடும். அதோட என்ன ஆகும்னா மே அதோட குயிக்காக வந்துடும். மேலே வந்து ஜெரோம் பவுலுக்கு பதிலாக வேறு ஆளையே இவர் போட்டுருவார். யார்? நம்ம ட்ரம்ப் பாகவதர் போட்டுருவார்.
அதனால் ஃபெட்ரல் ரிசர்வில் ஒரு அன்சர்டினிட்டி கண்ட்ரோல் ஆகிட்டுருக்கு. தங்கம் விலை, வெள்ளி விலை எல்லாமே வந்து டிசம்பரில் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அதை வச்சு தான் டிசைட் பண்ண போ பண்ண முடியும். அதே சமயத்தில் நேற்று இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, அக்டோபரில் விலைவாசியே ஏறலை, பாயிண்ட் டூ ஃபைவ் தான் ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் ஏறி இருக்குது, அதனால் ரேட் கட் அப்படின்னு எல்லோரும் கேட்குறாங்க. ஆனால் அதே சமயத்தில் government of India bond rate, உங்கள் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சி நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையணும்னா க பாண்ட் ரேட்டும் குறையணும். பாண்ட் ரேட்டு குறையாமல் அந்த ஆறரை பர்சன்ட் ஆறு பர்சன்ட்லேயே அங்கேயே நிற்குது. இன்ஃப்ளேஷனே இல்லைன்னு பாண்டு மார்க்கெட் நம்ப மாட்டேங்குது, நம்மளும் நம்ப மாட்டோம். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், போன ஒரு மாதத்தில் விலைவாசியே ஏறலை, போன வருஷம் அக்டோபருக்கும் இந்த வருஷம் அக்டோபருக்கும் ஒரு வருஷமாக விலையே ஏறலை அப்படின்னு எவ்வளோ பேர் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியாது. எனிவே அவங்க சொல்லிட்டாங்க, நம்பலை, நம்பிடுங்க. நேற்று ஒன்று சொன்னோம், நிவேல் டாட்டா ஒரு ட்ரஸ்ட்டில் ஆயிட்டாருன்னு, அது தொரப்ஜி டாட்டா ட்ரஸ்ட்டு. அவங்க கொள்ளு தாத்தா ட்ரஸ்ட்டில், ரத்தன் டாட்டா ட்ரஸ்ட்டில் வரணும். அதுக்கு மற்றவங்கெல்லாம் பேரை ப்ரப்போஸ் பண்ணும்போது வேணு ஸ்ரீனிவாசன் என்ன சொல்லிட்டாருன்னா, இது வந்து மெயின் ஆப்ஜெக்ட்ஸில் வரணும், அதர் ஆப்ஜ அதர் எனி அதர் பிஸ்னஸில் போட்டக்கூடாது, மெயின் ஆப்ஜெக்டில் கொண்டு வாங்க, டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே எல்லோரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேணு ஸ்ரீனிவாசன் இதை பிளாக் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு கிளப்பிட்டாங்க. மீடியா இதை பெருசாக்குறதுங்கிறது காமன். இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே அந்த ட்ரஸ்ட்லேயும் நிவேல் டாட்டா வந்துடுவார். அவன் அவன் குடும்ப பிஸ்னஸ் அவன் பார்க்காம வெளியிலேருந்து ஆள் வர மாட்டாங்கங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இனிமேல் வெளியில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப நாள் நடக்காது. டிசிஎஸோட ஷேர் ப்ரைஸுக்கு ஒரு ப்ரீமியம் இருந்தது இன்ஃபோசிஸும் ஹெச்சிஎல்லையும் கம்பேர் பண்ணுறச்ச. இப்போ இந்த புவர் பர்ஃபார்மன்ஸ்னால கீர்த்திவாசனுக்கு அடியில் அந்த ப்ரீமியம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக்லி என்னென்னா, இன்ஃபோசிஸும் சரி டிசிஎஸும் சரி இருபது டைம் ஏர்னிங் இல்லாட்டா அது கொஞ்சம் கீழே வந்துட்டாங்க. இருபத்தொன்று இருந்தது நான் பார்க்கறச்ச, இன்ஃபோசிஸ் பத்தொம்போது ஆயிடுச்சு. பெருசாக க்ரோத் இல்லைன்னா மார்க்கெட்டில் குறைச்சிருவாங்க. இதை தான் நான் உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி சொல்கிறேன். டாடா ஸ்டீலுக்கு வந்து போன வருஷம் எட்நூறு கோடி தான் இந்த குவார்ட்டர் லாபம் இருந்தது. இந்த செகண்ட் குவார்ட்டரில் லாபம் வந்துருச்சு. அதனால் அவங்களோட profits two seventy two percent ஏறிடுச்சுன்னு ஒரு நம்பர் போட்டிருக்காங்க. என்ன சார், போன வருஷம் எட்நூறு கோடி, இந்த வருஷம் மூவாயிரத்தி நூறு கோடி இருக்குது. இன்னொன்று என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, டாடா ப்ளூஸ்கோப்னு ஒரு கம்பெனி இருக்குது அவங்களுக்கு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ஆஸ்திரேலியன் கம்பெனியோட டைஅப்பு. இதில் வந்து டோரு அது மாதிரி அடிஷ்னல் ஃபர்னிஷிங்ஸ் பண்ணுற கம்பெனி. ஆயிரத்தி நூறு கோடி வரைக்கும் பணத்தை கொடுத்து இந்த கம்ப்ளீட்டாக இவங்களோட சப்சிட்ரியாக மாற்றலாம் அப்படின்னு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எப்படி அமெரிக்கா இங்கிலாந்தில் டீகார்பனைசேஷன் பண்ணுறதுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எய்டு கொடுத்துருக்கோ, அதே மாதிரி நெதர்லாண்ட்ஸ்லேயும் எய்டு கொடுப்பாங்கன்னு நம்பி அவங்க வந்து இது கொடுத்துருக்காங்க. இது மனு கொடுத்துருக்காதாக டாடா ஸ்டீல் சொல்லுது. இப்போ அடுத்தது என்ன நியூஸ்னா, நாட்கோ ஃபார்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சவுத் ஆஃப்ரிக்கன் கம்பெனி ஒன்று வாங்கினோம்ல, வாங்க போகிறோம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம், அந்த கம்பெனியை ஃபுல்லாக வாங்கிட்டோம், அந்த கம்பெனியை டீலிஸ்ட் பண்ணிட்டோம், அது ஜோஹனஸ்பர்க் மார்க்கெட்டில் ஒன்றும் ட்ரேட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த செபி வந்து கோல்டை பற்றி பேசினதுனால இந்த ஃபின்டெக் கம்பெனிஸில் எவன்லாம் டிஜிட்டல் கோல்டுன்னு பேர் எவன் சொல்லிகிட்டு இருந்தானோ அங்கே அவன் வீட்டு வாசலில் எல்லோரும் போய் நின்றுட்டாங்க, கோல்டை இன்றைக்கே கொடுன்னு. இன்னும் ஒரு மாதத்துல தெரியும் எவனால் கோல்டு கொடுக்க முடியும், எவனால் கோல்டு கொடுக்க முடியாதுன்னு. இந்த முத்தூட் ஃபைனான்ஸ் மாதிரி முத்தூட் ஃபின்கார்ப், ப்ளூ முத்தூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்தூட் ஃபின்கார்ப்போட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, அது நல்லா இருக்குது. Profit after tax nearly sixty percent, fifty nine percent இப்போ ஏறி இருக்குது. இது அலாங் எக்ஸ்பெக்டட் லைன்ஸு. ஏன்னா கோல்டோட விலை ஏறி இருக்குது. கோல்டு விலை ஏறினதுனால அதே ப்ரைஸுக்கு இன்னும் லோன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால அவங்களோட லாபம் ஏறி இருக்குது. இந்த டாடா மோட்டார்ஸை பற்றி பேசி மின்ட்டில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்திருக்கு, அதை உங்களுக்கு போட சொல்கிறேன். இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி எயிட்டில் ரத்தன் டாட்டா அதை பற்றி பேசியிருக்கிறாருன்னு இப்போ சந்திரசேகர் சொல்கிறாரு. நைன்டி எயிட்லேயே ஃபஸ்ட்டு கார் பண்ணுறச்சியே அவர் வந்து இது ஒரு தனி கம்பெனியாக ஒரு நாளைக்கு மாறணும் அப்படின்னு நினச்சி இண்டிகாவை லான்ச் பண்ணார். சந்திரசேகர் என்ன சொன்னார்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸ் எங்களுக்கு எப்போதுமே ப்ராஃபிட்டபுளாக இருந்தது, அந்த பணத்தை வச்சு தான் நாங்கள் ஜேஎல்ஆரும் இவ்வளோ பெரிய கார் கம்பெனியும் ஆக்கினோம், எங்களோட எல்லா கேஷ் ஃப்ளோவும் இதுலேருந்து தான் வந்தது. எதுலேருந்து வந்தது? கமர்ஷியல் வெஹிக்கிள்லேருந்து வந்தது. இப்போது இதுலேருந்து வர பணத்தை அடுத்த லெவலில் நாங்கள் இவாக்கோவை வாங்கியிருக்கிறோம், நாங்கள் குளோபல் பிளேயராக மாறுவோம், நாங்கள் ஃபோர்த்து பெரிய லார்ஜஸ்ட் பிளேயராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. Tamil Nadu டில் ஒரு அதிசயம், இது வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட்டே கொடுக்காத அஜித் குமார் அவரோட ரேசிங் டீமுக்கு கேம்பா கோலா எனர்ஜியோட டைஅப் பண்ணியிருக்காரு. அது பேர் கேம்பா எனர்ஜி. அதனால் இந்த ரேசிங் டீமை ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் ஃபைனான்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேசிக்லி கேம்பா குடித்தா உடம்புக்கு நல்லதுன்னு இந்த அஜித் குமார் ரேசிங் டீம் சொல்ல போகுது. ஸோ இது வந்து ஒரு ஸ்பான்சர்ஷிப் டீலு, இது நடந்திருக்கு. ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து கச்சா எண்ணெய் விலை விழுந்ததுனால ப்ராஃபிட் ஏறி இருக்குது. ரெவன்யூ இது வரைக்கும் எவ்வளோ ஏறலை, நாற்பது பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. அதனால் ஷேர் ப்ரைஸும் ஏறி இருக்குது. ஆனால் ஆல் டைம் ஹை கிட்ட போகல.
இது வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைமு சரியாகும்னு பார்க்கலாம். பட் பின்னாடி எப்படி காம்படிஷன் வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அசோக் லேலண்டோட ப்ராஃபிட் ஏழு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஒரு ரூபா டிவிடெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பாருங்கள், நம்ம ஒரு நூறுரூவா ஷேரு வாங்கி பத்து வருஷம் பொறுமையாக இருந்தோம்னா ரெண்டு போனஸ் வந்து இது ஒரு நானூறு ஷேர் ஆகிடும். நம்ம அந்த நூறு ஷேர் வாங்காச்சு இந்த கிரைசிஸ் போது அசோக் லேலண்டுக்கும் ஒரு கிரைசிஸ் இருந்தது, பதினெட்டு ரூபாய்க்கு கிடச்சிது. இன்றைக்கி நானூறு ஷேர் அது ஆனது உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு கிடைக்கிது. நாலு இன்ட்டு ஒன்று நானூறு. இது இத்தனை நாள் வந்த டிவிடெண்ட்டை விட்ருங்க, போட்டால் ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் ரிட்டர்னு. அதனால் நீங்கள் எஃப்டியாக போட்டு ரிட்டர்ன் கேல்குலேட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நல்ல கம்பெனி அவுட் ஆஃப் ஃபேவராக இருக்கும்போது நீங்கள் வாங்கினீங்கன்னா அது ஒரு காலத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த வேல்யூ ஏறினாலும் நீங்கள் போட்ட பணத்தில் கேல்குலேட் பண்ணிங்கன்னா nearly fifty to sixty percent வரைக்கும் டிவிடெண்ட் வரலாம். அதனால தான் ஒரு நல்ல அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கை கரெக்டான டைமில் நீங்கள் வாங்கிறது உங்களுக்கு நல்லது. ஜோதி லேப்ஸோட ப்ராஃபிட்டு பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. மேக்ஸோ காயில் அவங்களோட இன்செக்டிசைடு காயில் பிஸ்னஸ் சரியாக போகல. ஓவரால் இந்த குவார்ட்டரில் பிஸ்னஸும் சரியாக போகலங்கிறத அந்த ஜோதி லேப்ஸோட எம்டி சொல்லியிருக்கிறாரு. இப்போ அனலிஸ்ட்லாம் கேட்டது என்னென்னா, இந்த மேக்ஸோ காயிலை நீங்கள் விற்றுருவேன்னு சொன்னீங்களே, விற்க போகிறீங்களான்னு கேட்டதுக்கு அதை பற்றி நாங்கள் ஒன்றும் டிசிஷன் எடுக்கலை, நாங்கள் ஒன்றும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறாரு. இண்டஸ்இண்ட் பேங்க்கில் நடந்த விஷயத்தை ப்ரோப் பண்ணி மோ பாம்பே போலீஸு பெருசாக ஃப்ராடு ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறது மாதிரி ரிப்போர்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் கிளியரில் வந்துருச்சு. அண்ட் இந்த புது மேனேஜ்மெண்ட் அக்ரெசிவாக டெலிவர் பண்ண ஆரம்பித்தா நீங்கள் திரும்பி பழைய லெவலுக்கு இது போயிடும். அதனால தான் நான் எப்போதும் சொல்கிறது, ஒரு கிரைசிஸில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த அசோக் லேலண்டு கதை மாதிரி தான் இதுவும் முடியும். நான் ஏன் அசோக் லேலண்ட் சொன்னேன்னா, அதுவும் இண்டஸ்இண்டும் ஒரே ப்ரமோட்டர்கிட்ட இருக்கிறது. இதை நீங்கள் அக்வயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிவிடெண்ட் பின்ன இன்னிலேருந்து ப பல மடங்கு இந்த ஷேர் விலை ஏறுறச்ச டிவிடெண்ட் வே வேல்யூவே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எனவே இண்டஸ்இண்டில் கிரிமினாலிட்டி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க பாம்பே போலீஸு. இதுதான் இன்றைக்கி செய்தி. இந்த செய்திகள்லாம் உங்களை பாருங்கள். இன்னைக்கு கார்த்தாலே விழுந்தபோது நீங்கள் சில ஸ்டாக் கன்சிடர் பண்ணியிருக்கணும். இந்த செய்திகள் பார்க்கும்போது திரும்பி நான் சொல்கிறது, கோல்டு ஏறி இறங்கும்.
சில்வரும் ஏறி இறங்கும். இந்த கேப் க்ளோஸ் ஆகிற வரைக்கும், that is இப்போ கோல்டெல்லாம் ஃப்யூச்சர் வந்து ப்ரெசண்ட்டோட ஜாஸ்தியாக இருக்கணும். ஃப்யூச்சர்ஸ் கம்மியாக இருந்தாலே அது ஒரு நெ நெகட்டிவாக தான் காட்டுறது. சில்வர் ஃப்யூச்சர்ஸு இன்றைக்கும் நெகட்டிவாக தான் இருக்குது. அதே சமயத்தில் சில்வர் இடிஎஃப்ஆலையும் இந்த வேல்யூவை சரியாக காட்ட முடியலை. இதனால தான் சில்வர் ரிஸ்க்குன்னா பல மடங்கு சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள்.
ஒரு நாளைக்கு இரநூறு மெசேஜுக்கு மேலே வாட்ஸ்அப்பில் எடுக்க முடியாது. அதனால் சிஸ்டம் கிராஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் வருத்தப்படுறது நியாயம். ஆனால் இது எங்கள் கைக்கு மீறி இருக்குது. நான் இவ்வளோ பேர் அதில் பாய்வீங்கன்னு நான் நினைக்கல. பாய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் என்ன பண்ணிட்டோன்னா, Money Pechu வெப்சைட்டுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன். அதுலேயும் அந்த புக்ஸை போட்டோம். நீங்கள் அது மூலமாக அந்த புக்ஸை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.